Hello friends, welcome to FunCubes. So இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஹார்ட் ஆஃப் the நியூஸாக இருக்கிறது nayanthara அண்ட் vignesh shivan இவர்களோட குழந்தைகளோட பெயர்கள் தான் இன்றைக்கி டாப் ஆஃப் the நியூஸாக இருக்குது. ஸோ நம்மளும் இதை பற்றி பார்ப்போம். இந்த பியூட்டிஃபுல் பிக்சரை வெளியிட்டு vignesh shivan அவர்கள் அவரோட இரட்டை குழந்தைகளோட பெயர்களையும் வெளியிட்டிருக்காரு. அவரோட பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு குழந்தையோட பெயர் உயிர் ருத்ரோனில் என் சிவன் அப்படின்னும், இன்னொரு குழந்தையோட பெயர் உலக் தெய்விக் என் சிவன் அப்படின்னு வெளியிட்டிருக்காரு. இதில் இந்த என் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, nayanthara the world's best mother அப்படின்னு போட்டு அந்த குழந்தைங்களோட பெயர்களையும் வெளியிட்டிருக்காரு. அண்ட் எப்போவுமே vignesh shivan அவர்கள் அவங்களோட குழந்தைங்கள பற்றி பேசுகிறப்போ ஒரு குழந்தைய உயிர்னும் இன்னொரு குழந்தைய உலகம் அப்படின்னு தான் சொல்லி நிறைய போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ அதையே பெயராகவும் வச்சு உயிர் ருத்ரோனில் அண்ட் உலக் தெய்வீக் அப்படின்ட்டு போட்டு பேரும் வச்சுருக்காங்க. அண்ட் இதை பற்றி பார்த்தோம்னா, நானும் ரவுடி தான் சமயத்தில் தான் nayanthara Vignesh அவர்களும் லவ் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்றது தெரியும் நம்ம எல்லாருக்கும். ஸோ அதுக்கப்புறம் போன வருஷம் ஜூன் 9 அன்னைக்கு தான் அவங்களுக்கு ப்ரைவேட்டாக பிரம்மாண்டமாக கல்யாணம் நடந்தது. அதுவும் நெட்ஃப்ளிக்ஸில் தான் வரப்போகுது அப்படின்ட்டு நமக்கு தெரியும். அண்ட் அது வந்துட்டு ப்ரோமோ கூட வெளியிட்டாங்க. பட் இன்னும் அந்த கல்யாணம் வெளியிடலை. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 4 மாதம் கழிச்சு இரட்டை குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டாங்க. பட் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகி அதுக்கப்புறம் நாங்கள் 8 வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டாங்க. அப்புறம் அது முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த நிலைமையில் இன்றைக்கி டாப் ஆஃப் the நியூஸாக இருக்கிறது இதுதான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எப்பவும் போல் வித்தியாசமாகவே இவங்க குழந்தைங்களுக்கு பெயர் வச்சுருக்காங்க. அண்ட் இதுக்கு என்ன டெஃபினேஷனாக இருக்கும் அப்படின்ட்டு கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தோம்னா, இது ரெண்டு நேமுக்கு பின்னாடியுமே சிவன் அப்படின்றது தான் ஒரு பெயராகவும் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த ஃபோட்டோஸ் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டடா, பை பாய்.